தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உனை மனம் தேடுதே, நீ வழிகாட்டுமே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழிகாட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாயின்றே. ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றினும் நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறர் அன்பை என் பணியில் நான் ஏற்கையில் உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும். இறை வார்த்தையில் நிறைவாகுவேன், மறைவாழ்விலே நிலையாகுவேன். வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய தேடலும் நமக்கு தேவையான ஒரு விஷயமுமா ஏசப்பாவும் ஏசப்பாவுடைய அன்பும் அவர் காட்டுகிற வழிநடத்துதலும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நம்ம எப்பயுமே குறைவாக இருக்கிறோங்கிற ஒரு ஃபீலே வராது குட்டீஸ். ஏன்னா நம்ம லைஃப்பில் நமக்கு தேவையான மிகப்பெரிய ஒரு விஷயம், நமக்கு தேவையான மிகப்பெரிய ஒரு ஆறுதல் நம்மளுடைய ஏசப்பா மட்டும்தான். ஏன்னா அவரே நம்மளுடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்மளை பலப்படுத்துகிறவரா, நமக்கு ஆறுதல் படுத்துகிறவராக இருப்பார் குட்டீஸ். ஸோ இந்த நாள்லேயும் ரொம்ப அருமையான ஒரு பாடல் பார்த்தோம், என் தேடல் நீ, எனக்கு எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு. கண்டிப்பாக நம்மளுடைய தேடல் அவர் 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 இருப்பார். எப்போ நம்மளுடைய இக்கட்டான சூழ்நிலைகளில் இல்லை நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்மளுடைய தேடலாக அவர் இருப்பார். ஆனால் நமக்கு அவர் எப்படி இருக்கணும்னா அவர் அவர் நமக்கு தேவையாக இருக்கணும். எல் தேவைங்கிறது நம்மளுடைய அன்றாட தேவைகள். சில விஷயங்கள் இல்லைன்னா நமக்கு அந்த நாளே முடிவடையாதுன்னு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஏசப்பாவும் அவருடைய ப்ரெசன்ஸும் அவருடைய வழிகாட்டுதலும் அவர் நமக்கு கொடுக்குற ஒரு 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 ஆறுதலும் நமக்கு டெய்லி தேவையான குட்டீஸ். ஸோ நம்ம இந்த நாள்லையும் கூட அவரை நம்ம லைஃப்பில் வெறும் தேடலாக மட்டும் வச்சுக்காம நம்ம லைஃபுக்கு தேவையான ஒரு தேவையாக வச்சுக்குவோம். எல்லா நேரங்கள்லையும் எல்லா அசைவுகள்லையும் அவருடைய ஒரு வழிநடத்துதல், ஒரு அட்வைஸ் நமக்கு தேவைங்கிறத நம்ம எப்போ புரிய ஆரம்பிச்சிட்டோமோ கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் எப்பயுமே சந்தோஷமும் நிறைவான பாதுகாப்பையும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதனாலே எபிரேயர் பதிமூன்று அஞ்சின் படியாம், நாம் துணிவோடு ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன் அப்படிங்கிற வசனம் இருக்குது.
டவுன் பண்ணு, டவுன் பண்ணு, ஆட்டோ அஞ்சு.
ஆண்டவரே நமக்கு துணையாக இருக்கும்போது நம்ம எதுக்காக பயப்படணும்? அதான் நான் அந்த வசனத்தில் நான் துணிவோடு ஆண்டவரே எனக்கு துணை, நான் எதற்கும் அஞ்ச போகிறது கிடையாது அப்படிங்கிற வசனத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க.
ம், போதும்.
ஸோ அவரை எப்போ நம்ம லைஃப்பில் நமக்கு தேவையான தேவையாக நம்ம எல்லா சூழ்நிலைகளும் எடுத்துக்கிறோமோ கண்டிப்பாக நம்ம எதுக்கும் அஞ்ச வேண்டாம். எல்லா சூழ்நிலைகளும் நம்மளை பலப்படுத்த அவர் நம்மளோட இருப்பார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா தகப்பனே. நீர் எங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கிறீங்க, நீங்கள் எனக்கு எங்களுக்கு சகாயராக இருக்கிறீங்க. எங்களுடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளும் எங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் தான் முதல்ல இருக்கணும் டாடி. அதற்காக எங்களை முழுவதுமாக உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம்.